அதாவதுங்க, ஒரு பொண்ணை வளர்த்தி படிக்க வச்சு, எங்கள் பாப்பா 2 கோர்ஸ் முடிக்கணும், வேலைக்கு போகணும், நல்ல கணவர் அந்த பொண்ணு கிடைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னா எந்த பேரண்ட்ஸும் தாய் தகப்பன் நினைப்பாங்க. ஒரு தாய் தகப்பன் அவங்க கடமை என்னென்னா, பிள்ளைய பொம்பளை பிள்ளையா இருக்குது நல்லா படிக்க வைக்கணும், அந்த பிள்ளைய ரொம்ப பாதுகாப்பு பண்ணி நல்லவங்க கையில் பிடிச்சி கொடுக்கணும், நல்ல கணவராக வாய்க்கணும் அப்படின்னு தான் இறைவன்கிட்ட வேண்டிக்குவாங்க, குலதெய்வத்தை வேண்டிக்குவாங்க. ஆனால் அதாவது சில குழந்தைகள்லாம் எப்படின்னு தெரியுமா, படிக்கிறாங்க, அந்த +2 வரைக்கும் நல்லா தாய் தகப்பன் உதவி தேவைப்படுது, படிக்கிறாங்க. காலேஜ் ஃபஸ்ட்டு கோர்ஸ் ரெண்டாவது கோர்ஸ் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய இது என்னென்னா தாய் தகப்பனை மறந்துடுறாங்க. தாய் தகப்பனை மறந்துட்டு அப்போது தாய் தகப்பன் என்னங்கிறாங்க, 2 கோர்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க 2 கோர்ஸ் முடிக்க வச்சு படிக்க வச்சுருப்பாங்க. அப்போ அதை படித்து வேலைக்கு போய் சம்பாரித்து அந்த வாங்கின கடனை கட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க ரன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களாம் அதெல்லாம் சொல்ல நினைக்கிறது கிடையாது. ஏன்னா நான் பார்த்த சாதகத்தில் அந்த பொண்ணு 2 கோர்ஸ் முடிச்சது, வேலைக்கு போயிட்டுருக்கு, தனியார் ப்ரைவேட்டில் வேலைக்கு போயிட்டுருக்கு. சொல்லுவாங்க அந்த அவங்க அம்மா அப்பா, அது பாப்பா இப்போ தப்பான பழக்க வழக்கம்லாம் வேணாம் பாப்பா, வேலைக்கு போங்க வாங்க, நல்ல வரனா வந்துச்சுன்னா கண்டிப்பாக மேரேஜ் பண்ணலன்னா எனக்கு இப்போல்லாம் கல்யாணம் வேணாம், வரன் வேணாம். அப்போ எந்த மாப்பிள்ளைய வந்தாலும் இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, இந்த மாப்பிள்ளை கருப்பாக இருக்கார், இந்த மாப்பிள்ளை சரியில்லை, இந்த மாப்பிள்ளை சம்பளம் வாங்குறதே சரியில்லை, சம்பளம் நான் ஏன் சம்பளம் வாங்கலை, இப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கு. அப்போ அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து அந்த பொண்ணு அப்படின்னா 5ஆம் இடம் வந்து அந்த பொண்ணுக்கு வளர்த்துருக்கு. அப்போ அந்த 5ஆம் இடம் வளர்த்துருக்கும் போது என்னென்னா, அந்த பொண்ணு இஷ்டத்துக்கு தான் அந்த பொண்ணு வந்து என்னமோ தாய் தகப்பத்தில் பிறக்காத மாதிரி அந்த பொண்ணு இஷ்டத்துக்கு பிறந்த மாதிரி அந்த பொண்ணு மாதிரி படித்து அதே தானாக சம்பாரித்து படித்த மாதிரி 2 கோர்ஸ் முடித்த மாதிரி வேலைக்கு போகிற மாதிரி அந்த பொண்ணு நினைக்குது. அப்போ அந்த அந்த சாதகத்தில் அந்த பொண்ணோட சாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 8க்கு போயிருக்கார். 8க்கு போயிட்டு 8ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, சனி பார்க்குறாரு. அப்போ தாய் தகப்பன்னு கூட ஒரு நினைக்காமல் அந்த பொண்ணு பேசுது. இப்போ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு திடீர்னு பொண்ணு வந்தால் தாய் தகப்பன் என்ன யார் என்ன கேட்பாங்கல்லவா, உடனே மாடிக்கு போயிடும். மாடியில் பின்னாடியே போய் கேட்டாங்கன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசும், அம்மாவையும் பேசும் அப்பாவையும் பேசும். நாய் வருது பாரு, மோசமான நாய் இப்படி வருது, ஒட்டு கேட்குது பாரு, இப்படி சொல்லி அந்த பொண்ணு பேசுது. அப்படி பேசும்போது பார்த்திங்கன்னா சாதகத்தில் பார்த்தா அப்படியே வருதுங்க. அந்த சாதகத்தில் நம்ம அந்த பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லும் போது பார்த்திங்கன்னா அழுகுறாங்க. கேன்னு ஆமாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி தான் என் பொண்ணு, அந்த பொண்ணு ஃபோன் பண்ண மேலே மாடிக்கு போகுது, ஃபோன் பேசு, நம்ம போய் கேட்டோம்னா யார் என்னென்னு கேட்டோம்னா எங்களை அசிங்க அசிங்கமாக திட்டுது, நீலாம் ஒரு பொம்பளையா ஒட்டு கேட்குறியா அப்படின்னு அப்பாவையும் இப்படியே திட்டுது, அம்மாவையும் திட்டுதுங்க. அப்போ அந்த பிள்ளை உணரணுங்க, புரிஞ்சுக்கணுங்க. எப்படி புரிஞ்சுக்கணும்? பெத்த தாய் தகப்பன் இல்லாமல் நம்ம இல்லை, பெத்த தாய் தகப்பன் நம்ம பேச்சை கேட்கணும், அவங்க நல்வழி தானே பண்ணுவாங்க, கெட்டது கொண்டு போக மாட்டாங்கல்லவா அப்படிங்கிற அந்த பொண்ணு உணரணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் பேச போனாலே அது ஃபோன் பேசுகிறப்ப ஏன் நீ நேர்மையாக பேசுனா அங்கேயே நீ ஹாலில் உட்காந்து பேசலாம்ல, அம்மா அப்பா இருக்கும்போது நீ பேசலாம்லவா, அப்புறம் ஏன் நீ தப்பான ஃபோன்னால தான் நீ இப்படி தப்பாக பேசுகிற?
அப்படிங்கிறத அந்த அதை அந்த புரிஞ்ச சொன்னாலும் அந்த பொண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்குது. சரி, அது இருக்கட்டும். இந்த பொண்ணு இந்த பெத்த தாய் தகப்பன் என்ன நினைப்பா தெரியுமா? இந்த பொண்ணை நல்ல அவங்க நல்ல பையன் கையில் பிடிச்சி கொடுக்கணும், அவங்க நல்ல முறையில் வாழணும், பசங்க பிள்ளைங்க பிறக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் இந்த பெத்த தாய் தகப்பன் வளர்த்துவாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு இப்போ தெரியாதுங்க. இந்த பொண்ணு ஒரு முழுகாமல் இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து முழுகாமல் இருந்து குழந்தை பேர் பிள்ளை பேருக்கெல்லாம் போகிறாங்க பாருங்கள், அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரியும். பெத்த தாய் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மாமியார்லாம் இந்த காலத்தில் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுருவாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுருவாங்க குழந்தை பேருக்கு. அது படாத கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தையை பெற்றுக்கணும் தெரியுமா? இதே பெத்த தாய் தகப்பன் கூட இருந்தாங்கன்னா அவங்களோட உணர்வே வேறங்க. ஏன்னா அவங்க தான் அந்த பிள்ளையை பெற்று வளர்த்தி வாழ்வும் பண்ணவங்க தாய் தகப்பன். அப்போ அந்த தாய் தகப்பன் கூட இருந்து அந்த குழந்தை அந்த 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 பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா கூட இருந்து அந்த குழந்தையை பெற்றுக்குச்சுன்னு வச்சுங்க, அதனுடைய லைஃபே வேறு, பூ மலர்ந்த மாதிரி தான். ஆனால் இதெல்லாம் இப்போ வரக்கூடிய பெண்கள் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சு பெற்ற தாய் தகப்பன் பேச்ச கேளுங்க. அவங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சவங்க, அவங்க அவங்க பேச்ச கேளுங்க. அவங்க என்ன வரன்னு சொல்கிறாங்களோ அந்த வரனை நீங்கள் எடுத்து அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் மனம் முடிங்க. கண்டிப்பாக இறைவன் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் உங்களுக்கு நல்லதே செய்யும், கெடுதல் பண்ணாது. நீங்கள் உங்கள் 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 சொந்த ரூட்டில் போகாதீங்க. ஏன்னா நீங்கள் 2 கோர்ஸ் பேரண்ட்ஸ் படிக்க வச்சுட்டாங்க, நீங்கள் படிச்சிட்டிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட திறமை இருக்குன்னு நினைக்காதீங்க. பெத்த தாய் தகப்பன் தான் அதுதான் தெய்வம். ஒரு பெத்த தாய் தகப்பன் தான் குலதெய்வமாக வருவாங்க சரிங்களா? அதை பார்த்து புரிஞ்சு தாய் தகப்பன் பேச கேளுங்க, அவங்க சொன்னபடி கேளுங்க, அவங்க சொன்னபடி வரன் நீங்கள் மேரேஜ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன்.